நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிருங்க. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது மாவட்ட நீதிமன்ற பணிக்கான நோட்டிபிகேஷன் வந்தது. எல்லாருமே அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. சிலர் வந்து கரெக்ஷன்ல இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து கடைசி நேரத்துல பத்து நாட்கள் சர்வர் சரியா வேலை செய்யாதனால அப்ளை பண்ண முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து இருப்பீங்க. இந்த வேலையை தான் நிறைய பேர் வந்து நம்பி இருந்திருப்பீங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வருது. அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு எல்லோருடைய கவனம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீதிமன்ற எழுத்து தேர்வை நோக்கி தான் இருக்கும். அதனால ஹெவியான காம்படிஷன் வந்து இருக்கும். மற்றவங்களாம் சொல்லுவாங்க இது ஈஸியா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. எல்லாருமே பாஸ் பண்ணிடலாம். ஆனா அடுத்தடுத்த ப்ராசஸிங்ல வரும்போது கொஞ்சம் சிரமமா தான் இது வந்து இருக்கும். நம்மளுடைய சேனல்ல வந்து டெய்லி வந்து இந்த அலுவலக உதவியாளருக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்றோம். நீங்க அந்த வீடியோ பிரகாரம் டெய்லி வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்க வேலைக்கு போயிட்டே நீங்க படிக்கலாம். இதுல கஷ்டம்லாம் கிடையாது. அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் ஒரு குரூப் இருக்குது. அந்த கிளாஸ்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் இந்த சிலபஸ் வைஸா உங்களுக்கு வந்து டெய்லி வந்து டெஸ்ட் இருக்கும். நீங்க வந்து அட்டன் பண்ணி வந்து எழுதிக்கலாம். மற்றபடி நம்ம சேனல்லையும் டெய்லி வந்து இந்த சிலபஸ் வாரியான குறிப்பு கின்ஸ் எல்லாமே நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். டெய்லி நீங்க அதை பத்தி படிச்சு பாஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பா. இந்த அலுவலக உதவியாளருக்கான சிலபஸ் நீங்க பாத்தீங்கன்னா பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி அப்படின்னு ரெண்டு டைப்பிக்ல இருக்கு. ஒன்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ். இந்த ஜென்ரல் தமிழ் பாத்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு சாரி ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள பாடத்திட்டத்தை தான் உங்களுக்கு வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. ஆஹ் நீங்க டெய்லி வந்து ப்ரிப்பேர் பண்ணாலே போதுமானது. எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா பொது அறிவுல பாத்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க. ஆஹ் இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆஹ் நீங்க டெய்லி வந்து ப்ரிப்பேர் பண்ணாலே போ போதுமானதாக இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தகுதி வரைன்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதுக்கடுத்து பகுதி பில வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், பேசிக் மேக்ஸ், அது மாதிரி வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரண உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலக பராமரிப்பு முறைகள், இது எல்லாம் இந்த பார்ட் பி சம்பந்தமான வீடியோஸ் வந்து நம்ம டெய்லி வந்து அப்லோட் பண்ணுவோம். டெய்லி பத்து பத்து கின்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். டெய்லி அது வந்து நீங்க கின்ஸ் எடுத்து படிச்சுக்கிட்டா போதுமானது. கண்டிப்பா நீங்க எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிடலாம். ஆஹ் அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றவங்க வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Hi mhc ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் லிங்க் வந்து நாங்க வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெய்லி வந்து படிங்க. கண்டினியூவா படிச்சாதான் இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்க பாஸ் பண்ண முடியும். இந்த சேனலை உங்க நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிருங்க. இந்த ஹைகோர்ட் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் நேர்மையின் அடிப்படையில் தான் இது நடத்துறாங்க. அதனால ஃபேக்கான நபர்களிடம் காசு கட்டி ஏமாற வேண்டாம். நன்றி, வணக்கம்.